எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, அருள் தரும் அண்ணாமலையாரே போற்றி, அருள் தரும் உமையாலே போற்றி. ராஜநிலை டிவி உறவுகளுக்கும் என் குருமார்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க பலாபலன்களை பார்ப்போம். குரோதி வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள், பதிமூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இன்றைக்கு பௌர்ணமி. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா போகி பண்டிகை. இந்த நன்னாள்ல ஆருத்ரா தரிசனம். இது ஒரு மூன்று அமைப்பு. இன்னைக்கு ஒரு மூன்று வகையான விசேஷமுள்ள நாள். அதை பஞ்சாங்கத்துக்கு பிறகு பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய திதி பௌர்ணமி திதி. இன்றைய யோகம் வைத்திரதி, கரணம் பத்திரை. இன்றைய நட்சத்திரம் காலை பதினோரு மணி இருபது நிமிடம் வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அனுஷம், கேட்டை. இன்றைய கிரக நிலவரங்கள்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சந்திரன், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, தனுசில் சூரியன் புதன், கும்பத்தில் சுக்கிரன் சனி, மீனத்தில் ராகு. இன்னைக்கு நாளுக்கான சிறப்புகள்லாம் பார்ப்போம். அதாவது மார்கழி மாதத்தில் வருகின்ற பௌர்ணமி, ஏறக்குறைய கடைசி நாள்ல வர பௌர்ணமி, புரியுதுங்களா? கிரிவலம் செல்ல உகந்த நேரம் காலையிலே வந்துடுது, அதிகாலையிலே பௌர்ணமி உதயம் ஆயிடுது. அதனால இந்த முழுசுமே கிரிவலம் தான். அதுவும் சந்திரனோட நாள்ல திங்கட்கிழமை பௌர்ணமி கிரிவலம் வர்றது ரொம்ப விசேஷம். இரவுல வர்றது இன்னும் ரொம்ப விசேஷம். அது பாக்கியங்கள் நமக்கு கிடைக்கணும். நம்ம வாயால சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா கிடைச்சிடாது.
நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை, அது அடுத்த விஷயம். உன்னோட உழைப்பு இல்லாம இறைவன் எதுவும் உங்களுக்கு கொடுக்க மாட்டார். நான் போகவே மாட்டேன், வீட்டிலேயே இருப்பேன், எனக்கு எல்லாம் வரணும்னா எப்படி வரும்? போங்க, போய் மனதார அடிமேல் அடி இழுத்து வைத்து ஒரு கர்ப்பஸ்திரி எப்படி நடப்பாலோ அது போல் நடந்து அந்த பகவானோட அருளை வாங்கணும். வேகமா நடக்கக்கூடாது, சத்தம் போட்டு பேசிட்டு போகக்கூடாது. அண்ணாமலையார் கோஷம் மட்டும் மனசுல எழுப்பிட்டு போனா இன்னும் நல்லது. அந்த கோஷத்தோட போகும்போது அந்த அங்க இருக்கிற யோகிகள் புண்ணிய ஆத்மாக்களோட ஆசைகளும் அண்ணாமலையோட ஆசைகளும் கிடைக்கும். அருப்பெரும் மகான்களோட ஜீவசமாதியெல்லாம் அமைஞ்சிருக்கிறது அந்த ஆலயத்தில் ஒட்டி உள்ள பகுதிகள் தான். தெரியாமையே இருக்கலாம், தெரிஞ்சுதான் எல்லா சாதுக்களும் எல்லா ஜீவன் முத்தர்களும் தெரியணும்னு அவசியம் இல்லை. தெரியாத இருக்கிறவங்களோட பவர் அதிகம். அது வந்து நம்ம வழிபாடு முறையில் தான் இருக்கு. அடுத்தது ஆருத்ரா தரிசனம். இந்த ஆருத்ரா தரிசனத்தை சொன்ன இல்லைங்களா, நினைத்தாலே முக்தி தரும் ஆகாய தத்துவம் சிதம்பரம். அங்கதான் இதுக்கு அக அந்த ஆருத்ரா தரிசனம் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்பு. என்ன ரெண்டு பேரும் ஒண்ணுன்னு சொல்றதுதான் அந்த தத்துவம், வேற ஒண்ணும் இல்லை. எல்லா தெய்வங்களும் கடவுள் மேல சண்டை போட்டுக்கூடாது, உறவு வழிபாட்டை வச்சு நம்ம சண்டை போடக்கூடாது. உனக்கு பிடிச்சது நான் கும்பிடு, எனக்கு பிடிச்சது நான் கும்பிடுன்னு சொல்லி போகணுன்ட்டு தான் அந்த தரிசன வழிபாட்டின் மகிமை. புரியுதுங்களா? அடுத்தது போகி பண்டிகை. பொங்கல் வந்துருச்சுங்க. மகிழ்ச்சியா புத்தாடைகள்லாம் வாங்கி பழைய ஆடைகள், தேவையற்ற பொருட்களை ரோட்ல போட்டு எரிக்கணுன்றதுலாம் இல்லை. போகியில பழையன கழிதலும் புதியன புகுதலும். பழசெல்லாம் மனதில் இருக்கின்ற வஞ்சகம், நேர்மையற்ற எண்ணங்கள், பாதக செயல்கள், இதெல்லாம் நம்ம மனசுல போட்டு எரிச்சிடணும். ஒவ்வொரு மனிதன் மூளையிலும் எரிக்கின்ற தன்மை வைத்திருக்கிறான் இறைவன். ஊருக்கு எல்லா எல்லாரும் எல்லா ஊர்லயும் எரிக்கின்ற இடம் ஒரு இடம் இருக்கும் பார்த்தீங்களா? அது ஒவ்வொரு மனிதனும் தலையிலும் வைத்து அமைத்து அனுப்பிச்சிருக்கார் கடவுள். அங்க வச்சு எரிச்சிடணும். போகினா வெளியில போட்டு எரிக்கிறது இல்லை. சில விஷயங்களை அங்கே வைத்து எரித்து அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். அதையே நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. போனது போகட்டும், இனி வருகின்ற காலம் நல்ல காலமா இருக்கும், நல்ல காலமா இருக்கட்டும். இந்த போகி பண்டிகையில நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள், ஒருத்தர் நமக்கு பணம் தர வேண்டியதா இருந்தாலும் அவர் நம்ம திட்டியே இருந்தாலும், ஓ நீ நல்லா இருன்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த பணம் பல மடங்கா வேறு வகையில் உங்களுக்கு உதவி வந்து சேரும். புரியுதுங்களா? வரணுங்கிறது நமக்கு நல்லது. வரணும்னா எப்படி வந்துடும்? அவன் நல்லா இருக்கணும், நமக்கு பணம் கொடுக்க வேண்டிய ஆள் நல்லா இருக்கணும், அவனுக்கு அளவுக்கு அதிகமான பணம் வரணும். வந்ததுக்கு அப்புறம் நம்மளோட பணத்தை கொடுக்கணும்னு நினைச்சோம்னா கண்டிப்பா நம்மளுடைய பணங்கள் வந்து சேரும். இந்த முக்கியமான ஒரு நாள்ல எல்லோருக்கும் போகி பண்டிகை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நீ ராசி பலன் போவோம்.
மேஷ ராசி அன்பர்களே, அதாவது நீங்க முக்கியமா இன்னைக்கு கிரிவலம் போனா ரொம்ப விசேஷம். அது ஏன் அப்படின்னா, தட்டு தடுமாறி வாழ்க்கையில் ஒரு உயர இடத்துக்கு சென்று விட்டோம், அங்கிருந்து கீழே விழுந்து விடுமோ என்ற பயம் அதிகமாக இருக்கின்ற ராசியில் மேஷமும் ஒன்று. அதனால தாமதப்படுகின்ற வேலைகள் அத்தனையும் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். இன்னைக்கு வழிபாடு மேற்கொள்ளுங்க. பொங்கலை ரொம்ப மகிழ்ச்சியா கொண்டாடுங்க. மகரத்தில் சூரியன் வந்த உடனே உங்களுக்கு எல்லாம் சரியாகும். அது ஒரு வாய்ப்பு, பாக்கியம், புரியுதுங்களா? அது கிடைக்கும் போது உங்களுக்கு எல்லா விதமான நற்பலன்களும் கிடைக்க பெறும். ரிஷபராசி அன்பர்களே, இன்னைக்கு இன்னைக்கு இல்லைங்க, பண்டிகை வந்துட்டு செலவு பண்ணி தானே ஆகணும். செலவுகள் உண்டு உங்களுக்கு அதிகபட்சமா. குழந்தைகள் வழியில் செலவுகள், கவனமுடன் இருந்து செலவுகளை செய்து மகிழுங்கள். மகிழக்கூடிய ஒரு நல்ல நாள். மிதுன ராசி அன்பர்களே, ராசிக்குள் சந்திரன், மனதில் ஒரு குழப்பம். குழப்பம்னா எப்படி வரும்? யாரால வரும்? மனைவியால வரலாம், கல்வி பயிலக்கூடிய மாணவர்களால வரலாம், அல்லது மாமன் மைத்துனர் உறவுகளால வரலாம். அந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கணும்னா எல்லாத்தையும் கவனமா பார்த்துக்கணும். கிரகத்தன்மையில சந்திரன் இருக்கிறதே வந்து குழப்ப மனநிலை ஏற்படுத்துவாரு. அதுல இருந்து விடுபடக்கூடிய ஒரு நல்ல நாள், சுபமான ஒரு நாள் உங்களுக்கு. ஓகேங்களா? கடகராசி அன்பர்களே, அதாவது நிம்மதி நிம்மதி உங்கள் சாய்ஸ். நிம்மதியே நீங்க தான் வாங்கிக்கணும். தனியா அதுவும் வராது. நிம்மதினா தனியா வருமா? வராது. நீங்கள் நடந்து கொள்கின்ற விஷயம், நடந்து கொள்கின்ற தனம், இது அத்தனையும் சேர்ந்துதான் நிம்மதி கிடைக்கும். நிம்மதி கிடைக்க வேண்டும் என்றால் சந்திரனோட நாள்ல, பௌர்ணமி திருநாள்ல கிரிவலம் வர்றது விசேஷம். அல்லது வீட்டில் மாலை நேரத்தில் விளக்கேற்றி வைத்து விட்டு அருகில் இருக்கின்ற சிவனாலயத்துக்கு சென்று அம்பிகை வழிபாடு மேற்கொள்வது நிம்மதியை தரக்கூடிய ஒரு நல்ல நாள். சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் ராசி அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருந்து அங்கு தாய் தந்தை உறவுகளாலும் சுற்றா உறவுகளாலும் வந்த பிரச்சனைகள் இன்னையோட தீருது. நாளைக்கு சூரிய பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால சாந்தமாக இருந்து எதையும் சாதித்து காட்டக்கூடிய ஒரு நல்ல நாள்.
கன்னிராசி அன்பர்களே, மிக்க கவனமா இருக்கணும். இன்னைக்கு தேவையற்ற அமானுஷ்ய விஷயங்கள்ல குறுக்கீடு பண்ணக்கூடாது. இறை வழிபாட்டில் போய் குறுக்கீடு செய்யக்கூடாது. யார் எங்க எந்த வழிபாடு செஞ்சாலும் அவங்களுக்கு போய் ஒரு ஐடியா சொல்லக்கூடாது. உங்க மாதிரி உங்க வேலையில இருந்தீங்கன்னா நீங்க நன்மை உங்களுக்கு வந்து சேரும். நிறைய பேருக்கு ஐடியா சொல்றேன், அது சொல்றேன், இது சொல்றேன்னு சொல்லி மாட்டிப்பீங்க. அது போகாமல் உங்கள் விஷயத்தை கவனத்துடன் இருந்து அதை பயணம் செய்தாலே நீங்க இன்றைக்கு நன்மை அடையக்கூடிய ஒரு நல்ல நாள். துலாம் ராசி அன்பர்களே, அதாவது துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் இன்னைக்கு சந்திராஷ்டமம் நிறைவடைந்த ஒரு நல்ல நாள். அதனால ரெண்டு நாளா அனுபவிச்சுக்கிட்டு வந்த பிரச்சனை முடிஞ்சிடும். ஒரு மேன்மையான ஒரு போக்கு, ஒரு மேன்மையான போக்குன்னா உயர்ந்த உயர்ந்த தரமான ஒரு சிந்தனை, இது எல்லாமே இன்னைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கிறது. அதுபோல தந்தை வழியில் ஏற்பட்டிருக்கிற சிக்கல்கள்லாம் தீர்ந்து உங்களுக்கு வரவேண்டிய சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக திகழ்கிறது. விருச்சிக ராசி அன்பர்களே, அதாவது பழைய விஷயங்களை பேசி நினைத்து கொண்டு மனதில் அசை போட்டு கொண்டு இருப்பது நல்லது அல்ல. அமைதியற்ற தன்மைக்குள் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டுவிடும். அதனால பழைய விஷயத்தெல்லாம் இன்னையோடு தூக்கி போட்டு புதிய மனிதனாக மாறுங்கள், புதிய மனிதையாக மாறுங்கள். கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்லுங்கள். இன்னைக்கு பிரச்சனை அங்கதான் வரும். அதனால கவனத்தோடு இருங்க. பிள்ளைகள் வழியில கவனம் தேவை. அமைதியாக இருக்க வேண்டிய ஒரு நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களே, இந்த நாள்ல உங்களுக்கு ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு நடவடிக்கைகள்லாம் நடக்கும். ஏழாம் இடத்து சந்திரன் உங்களுக்கு பாக்கியத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்கு. அந்த பாக்கியங்கள்லாம் உங்களுக்கு நீங்க வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். வரவுகள் வராது இருந்த வரவுகள் இன்னைக்கு உங்களை தேடி வரும். மகர ராசி அன்பர்களே, அதாவது இன்றைய நாள் கிரக நிலவரத்துல பொறுத்தவரையிலும் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் இல்லை. இருந்தாலும் சந்திரனால் சில சுகமான அமைப்புகள் வருகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்திட்டு சுகமா வாழலாம். நிறைய நீங்க வெளியிலிருந்து எதிர்பார்த்துக்கிட்ட பதில்கள் வந்து காலதாமதம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். தைக்கு அப்புறம் உங்களுக்கு அதுல நல்ல செய்தி வரும். மண்மனை விவகாரங்கள்ல அல்லது வீட்டுக்கு தேவையான புது பொருட்கள் வாங்குறதுல சிறப்பாக இருப்பீங்க. நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரும்.
கும்பராசி அன்பர்களே, அதாவது சுக்கிரன் சனி சேர்ந்து சந்திரன் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறதுங்கிறது ஒரு நல்ல விசேஷம். ஆறில் செவ்வாய். இந்த அமைப்புகள்ல இன்றைய தினம், இன்றைய கோச்சார தினத்துல கண்டிப்பா நீங்க பாராட்டப்படுவீங்க. நீங்க எழுதியிருக்க பரீட்சையில ஒரு நல்ல மார்க் எடுக்கலாம், அல்லது நீங்க செய்கின்ற வேலைகள்ல ஒரு நல்ல முயற்சி எடுக்கலாம். இது போல ஒரு வெற்றிகரமான ஒரு அமைப்பு இன்றைய நாள்ல இருக்கிறது. கவனமுடன் இருந்து பாராட்டை பெற்று மகிழுங்கள். மீன ராசி அன்பர்களே, நீங்கள் தேடி சென்று கிடைக்காத விஷயம் உங்களை நாடி வர காத்திருக்கிறது. புரியுதுங்களா? அத எப்படி இன்பமான ஒரு விஷயம். நாலாம் இடம் சந்திரன், அதுங்களா? ஏழுல கேது, லக்னத்துல ராகு. இந்த சர்பங்கள்லாம் விலகிறவர்கள்லாம் அப்படிதான். இன்பம் கிடைக்கிற மாதிரி இருக்கும், கிடைக்காம இருக்கும். ஆனா இன்னைக்கு கிடைக்கின்ற இன்பம் உங்களை விட்டு கழிநழுவி போகாது. புரியுதுங்களா? இன்றைய வழிபாடு மேற்கொள்ளுங்க, கிரிவலம் செல்லுங்கள், அல்லது வீட்டிலிருந்தே சிவனுக்கான தீபம் ஏற்றி வழிபடுங்கள். இந்த மாதம் முடிந்தாலும், கார்த்திகை முடிந்தாலும் வழிபாடு செய்வது வெற்றியை தரும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.